அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகன் மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். பெயர் பிரியா. வயது 26. படிப்பு MBBS. ராசி சிம்மம். நட்சத்திரம் பூரம். லக்கணம் மகரம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். இருப்பிடம் செங்கல்பட்டு. எதிர்பார்ப்பு MBBS MD. 30 வயதுக்குள் வசதியான மணமகன் தேவை. செங்கல்பட்டு மாவட்ட பகுதி சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.